அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நத்தவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட குழப்பங்கள், ஆட்சி மாற்றங்கள், இந்த சமுதாயத்தில் ஏற்பட்ட பிரிவினைகள், சண்டை சச்சரவுகளை எல்லாம் ஒரு அளவுக்கு நாம் அறிந்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக உமையாக்களுடைய ஆட்சி முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு அப்பாசியாக்களுடைய அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்களுடைய இப்னு அப்பாஸ் அவர்களுடைய ஒரு பேரருடைய தலைமையில் அமைந்த அந்த அப்பாசியாக்களுடைய ஆட்சியை பற்றி நம்ம பார்த்தோம். அந்த ஆட்சியின் போது ஒரு இரண்டாவதாக மன்சூர் என்ற அந்த ஹலீஃபா வந்து ஆட்சிக்கு வருகிறார். மன்சூருங்கிற ஒரு ஆட்சிக்கு வர்ற காலத்தில் என்ன நடக்குதுன்னு கேட்டா, இவர் இறந்த உடனே, அப்துல்லா இறந்த உடனே மன்சூர் என்ப அவருடைய சகோதரர் மன்சூர் என்பவர் ஆட்சிக்கு வர்றார் இல்லையா? அப்துல்லா ஆட்சியில் இருக்கும் பொழுது இந்த மன்சூர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த அபு முஸ்லிமை நீங்க விட்டு வைக்க கூடாது. இந்த அபு முஸ்லிம் என்பவர் தான் அப்பாசிய ஆட்சிக்கு வித்திட்டவருங்க. சும்மா பையத்து வாங்கிட்டு இருந்தாங்க இந்த ஆள்கள்லாம். படை திரட்டினவர், குராசானை போய் கைப்பற்றினவர், அதை ஒரு நாட்டை கையில எடுத்தவர், எல்லாத்தையும் உருவாக்கி அப்பாசியாக்கள் அவங்களுக்கு ஒரு ஆட்சி உருவாவதற்கு மூல கார்த்தவா இருந்தால் யாரு? அபு முஸ்லிம்ங்கிற ஆளு. இந்த ஆள் ஜாஃபர் என்ன பண்றாரு? அபு ஜாஃபர் என்ற மன்சூர் தன்னுடைய சகோதரத்தை சொல்றாரு, இந்த ஆள் வலிமை மிக்க தலைவனா இருக்கிறான், அபு முஸ்லீமை வந்து நம்ம காலி பண்ணல என்று சொன்னா நாளைக்கு நான் தான் ஜனாதிபதினு அவர் சொன்னால் நம்மளால் அவரை வந்து எதிர்க்க முடியாது, அதனால அவரை க்ளோஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சகோதரருக்கு பல வகையிலையும் அவர் துர்போதனை செய்தார். அதை அவர் ஒத்துக்கொண்டு அந்த மாதிரி கொள்வதற்கு தயாராக இருந்த நேரத்தில் கூட கடைசி நேரத்தில் மனமாறி வேணாம், அது ரொம்ப நன்றி கெட்டத்தனம், இந்த ஆள் வந்து நமக்கு உதவி செய்திருக்காவிட்டால் அப்பாசியாக்களுடைய ஒரு அரசாங்கமே அமைஞ்சிருக்காது அப்படின்னு அவர் மனம் மாறிக்கொண்டார். அதுல இருந்து இந்த மன்சூருக்கு இவர் மேல ஒரு கண்ணு, இந்த அபு முஸ்லிம் என்ன காலி பண்ணிடணும்னு சொல்லி. அந்த கட்டத்துல தான் அந்த அப்துல்லா அப்பாசியாக்களுடைய முதல் கலீஃபாவா இருந்த அப்துல்லா இறந்து போன உடனே இவர் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாரு. அந்த ஹஜ்ஜுக்கு அபு முஸ்லீம் போயிருக்கிறாரு. அங்க வச்சு இவர் இறந்த தகவல் கேட்டோன்னு வேக வேகமா வர்றார்.
அப்ப மட்டும் என்ன நினைக்கிறாரு, அண்ணன் இறந்துட்டாரு, இப்ப நம்ம ஆட்சிக்கு வருவோமா வரலையா, என்ன பொசிஷன் ஆகும்னு தெரியல, ஊர்ல வேற யாராவது நான் தான் ஜனாதிபதி வந்துட்டா என்ன பண்றது, இப்போதைக்கு இந்த அபு முஸ்லிமை பயன்படுத்திக்கிறோம்னு சொல்லி நீ வான்னு சொல்லி அவரை வேகமா கூட்டிக்கிட்டு வந்து என்ன செய்யறாரு, அவரே நான் தான் கலீஃபான்னு டிக்ளேர் பண்ணிக்கிறார். ஆனாலும் கூட இன்னொருத்தர் என்ன செய்யறாருன்னா, அவருடைய சொந்தக்கார ஆள் இன்னொருத்தர், அவருடைய சின்ன வாப்பா அப்துல்லா இப்னு அலிங்கிற ஒரு ஆளு, அவர் என்ன செய்யறாருன்னா சிரியாவுல உட்காந்து நான் தான் எனக்கு தான் வசியத்து பண்ணிட்டு போனாரு, நான் தான் ஜனாதிபதிங்கிறாரு. அப்ப இந்த மன்சூருடைய ஆட்சி காலத்தில் ரெண்டு கலீஃபாக்கள் நாங்க தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் என்ன பண்றாரு இந்த மன்சூரு, இப்ப அபு முஸ்லிமுடைய தயவு தேவை இருக்குது, நீ போய் அவரை அடக்கிட்டு வா அப்படிங்கிறாரு. இந்த ஆளு வெளுத்ததெல்லாம் பாருன்னு சொல்லி போய் அவரை அவரை அடக்கி மறுபடி கைப்பற்றி மன்சூர் கையில மொத்த சாம்ராஜ்யத்தையும் கொடுத்துட்டு வர்றாரு. வந்த உடனே இந்த ஆள் என்ன பண்றான்னா, அந்த ஆள் வெற்றி பெற்று வருவாரு, அரண்மனைக்குள்ள நுழைஞ்ச உடனே நான் அன்பா முகமலர்ச்சியோடு நான் பேசுவேன், அப்படி கட்டி அணைக்குவேன், அதுக்கப்புறம் வந்து நான் கையை தட்டுவேன், பின்னாடி வந்து ஆளை காலி பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்லி இந்த அந்த அப்பாசியாக்கள்ல இப்ப இந்த மாதிரி ரொம்ப துரோகம், அவங்ககிட்ட துரோகம் கிடையாது, உமையாக்கள்கிட்ட எதிரிகளா இது பண்ணுவாங்களே தவிர இந்த நம்ப வச்சு கழுத்து இருக்கிறது இருக்கு பாருங்க, அது வந்து உமையாக்கள்கிட்ட நம்ம பார்க்க முடியல. அப்பாசியாக்கள்கிட்ட எல்லாம் இந்த நம்ப வச்சு கழுத்து இருக்கிற துரோகம் ஜாஸ்தியா இருந்தது. இந்த அபு முஸ்லிம் எவ்வளவு கெட்டவரா இருந்தாலும் அவரை தான் அந்த ஆட்சி உருவாக்க காரணமா இருந்தாருன்னு சொன்னா அவரை நேர எதிர்க்கலாம், வேலை விட்டு போப்பான்னு சொல்லலாம். அதை விட்டு என்ன செய்யறாரு, நம்ப வச்சு அவருக்கு வரவேற்கிற மாதிரி வரவேற்க செஞ்சு நான் கை தட்டினோட காலி பண்ணிருங்க. அதே மாதிரி வந்து இந்த அபு முஸ்லிம் என்ன செய்யறாரு, கொல்லப்படுறாரு. இவரும் ஒரு கடுமையான சர்வாதிகாரி என்பதற்காக இதை நம்ம பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இந்த கட்டத்தில் என்ன பண்றாருன்னு கேட்டா, இவருடைய மன்சூருடைய ஆட்சியில தான், அதாவது ஹிஜ்ரி நூத்தி நாற்பத்தி நாலாம் ஆண்டுல பக்தாத் இப்ப இருக்கு பாருங்க, பாக்தாத் பாக்தாதுங்கிறம ஈராக்குடைய தலைநகரா இருக்க இந்த பாக்தாத் என்ற ஊர் வந்து ரசூல்லா காலத்துல இருக்கல. இந்த நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளாக அப்படி ஊரே கிடையாது. ஈராக்குல பாக்தாத் என்ற பெயர்ல என்ன இல்ல, ஒரு ஊரே கிடையாது. அது சும்மா ஒரு சாதாரண ஒரு திறந்த வெளியான ஒரு பாலைவன இடம் தான் அது. அதுல வந்து ஊர்களோ மக்கள் குடியிருக்கக்கூடிய இடமாக பாக்தாதுங்கிற அந்த இடம் இருந்ததில்லை. இவர் என்ன நினைக்கிறார், மன்சூருடைய காலத்துல ஒரு நாட்டுக்கு தலைநகரம் என்றால் அது திட்டமிட்டு உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த மாதிரி ஒரு கஞ்சஸ்டாக மண்ணடி மாதிரிலாம் இருக்கக்கூடாதுல்ல, அது மாதிரி அகலமான வீதிகளா இருக்கணும், காற்றோட்டம் இருக்க வேண்டும், ஆறு பக்கத்துல இருக்க வேண்டும், சிலி சிலி குழு குழுன்னு காத்து வர வேண்டும், பாதுகாப்பு இருக்க வேண்டும். அது மாதிரியான ஒரு அம்சங்கள் எல்லாம் இருந்தா தான் தலைநகரத்துக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்துல இந்த மன்சூர் தான் பாக்தாதுங்கிற பக்தாதுங்கிற ஊரை வந்து உருவாக்குறார். இந்த மன்சூருங்கிற ஆள் தான் என்ன செய்யறாரு, தன்னுடைய ஆட்சியுடைய தலைநகரமா அங்கே கோட்டை அமைத்து, அங்கே கொத்தளம் அமைத்து, அங்கே ஒரு அழகான ஊரை உருவாக்கி அழகான விதிமுறைகள் எல்லாம் போட்டு என்ன செய்யறாரு, அந்த கால முத முதல்ல வந்து இந்த பிரெஞ்சுக்காரனுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. பிரெஞ்சுக்காரன் என்ன செய்வான், வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு ரோட்டை போட்டு விடுவான். வீடு ரெண்டாவது தான் கட்டணும், ஃபர்ஸ்ட் சாலைகளை அமைச்சுக்கிட்டு தான் சாலைக்கு தகுந்தவாறு தான் என்ன செய்யணும், அப்புறம் கட்டடங்களை கட்டணும்னு அவனுடைய பாலிசின்னு சொல்லுவாங்க. அவனுக்கெல்லாம் முந்தி இந்த பாலிசியை வந்து உண்டாக்குனவர் யாரு? இவர் மன்சூர் உண்டாக்குறார். மன்சூருடைய அவருடைய மார்க்க அடிப்படையில் அவர் மகா கெட்டவராக இருந்தாலும் ஒரு ஒரு தலைநகரத்தை நல்லா உருவாக்கணும் என்பதற்காக வேண்டி அந்த பகதாதுங்கிற நகரத்தை உருவாக்குகிறார். இந்த உருவாக்கும் பொழுது அப்ப அந்த கூஃபாவுல, அது வரைக்கும் கூஃபா தான் தலைநகரா இருக்கு. இந்த பகதாதுங்கிறத உருவாக்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஈராக்கின் தலைநகரம் கூஃபா. அது உருவான பிறகுதான் அப்புறம் பகதாது உண்டான பிறகு பகதாது தலைநகரமா மாறுது. அப்ப கூஃபாவுல இருக்கும் பொழுது அங்கதான் அபு ஹனீஃபா இமாம் சொல்றமா இல்லையா, அவர் அங்க இருக்கிறார். இவர் என்ன சொல்றாரு, மன்சூரு நீ வந்து நம்ம கவர்மெண்ட்ல நீ தான் வந்து நீதிபதியா இருக்கணும் அப்படின்னு அவரை வந்து ஒரு நீதி ஒரு மார்க் அறிஞர்னு பேர் வாங்கி இருக்கிறார் என்ற அடிப்படையில அவர் நீதிபதியாக இருக்குமாறு அவரை வற்புறுத்துகிறார். அவர் நீதிபதியாக இருக்க நமக்கு சரி வராது அப்படின்னு சொல்லி அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் மறுத்து விடுகிறார்கள். மறுத்தவங்க என்ன செய்யறாருன்னு கேட்டா, சரி நீதிபதியா இருக்க வேணாம், ஆனா என்னுடைய அரசாங்கத்தில் உனக்கு ஒரு பங்கு இருக்க வேண்டும், நீ ஒரு ஒரு உன்னாலான பங்கை செலுத்த வேண்டும்னு சொல்லி இந்த பகதாதை உருவாக்குற வேலையை இவர்கிட்ட தான் கொடுக்கிறார். பகதாதுங்கிற நகரத்தை உருவாக்குன ஆர்டர் பண்ணவர் மன்சூரு. அதுக்குரிய வேலை வாய்ப்புகள், அதுக்குரிய ஆட்களை சேர்க்கிறது, செங்கல் தயாரிக்கிறது, அதுக்குரிய செலவினங்களை பார்த்துக்கிறது, இந்த நிர்வாகம் எல்லாம் யாரு? அபு ஹனீஃபா இமாம்னு சொல்றோமே, அவர் தான் இந்த பகதாதுங்கிற நகரத்தை என்ன செய்யறாரு, உருவாக்குறார். அந்த மாதிரி அபு ஹனீஃபா இமாமுடைய பொறுப்புல அது விடப்பட்டு செங்கல் தயாரிப்பது, ஆட்களை கூலிக்கு அமர்த்துவது, அதுக்குரிய வரவு செலவுகளை பார்த்துக் கொள்வது எல்லாம் அவர் திட்டம் போட்டு கொடுப்பாரு. காசு வச்சு செலவழிச்சு வேலை வாங்குறது இவர், இவர்கிட்ட தான் சம்பளம் வாங்கிக்கணும் என்கிற அளவுல அவர் அந்த பொறுப்பை கொடுத்தவுடனே அவரு சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொண்டு அந்த காரியத்தை என்ன செய்யறாரு, செய்கிறார். ஆனால் அதை செய்யும் பொழுதே நமக்கு சில நெருடல்கள்லாம் வருது. அபு ஹனீஃபா மாதிரி ஒரு பெரிய இமாம் இவ்வளவு பெரிய ஆடம்பரமான மார்க்கம் தடுத்திருக்கிற விஷயங்கள்லாம் நிறைய பண்றாரு அவர். அவ்வளவையும் இவர் தான் செய்கிறார். அந்த பொறுப்பை விட்டு ஒப்படைச்சதுனால பிரம்மாண்டமான அற கோட்டை கொத்தளம்னு அந்த மாதிரி இல்லாத அளவுக்கு அற்புதமான முறையில கோட்டை, அதுல அலங்காரம், அதுல வேலைப்பாடுகள் என்ன, அது என்ன, இது என்ன, என்னென்னவோ அதெல்லாம் பல பல அழிக்கப்பட்டு விட்டது. அந்த புராதன பாகதாவுடைய சின்னங்கள் எல்லாம் அழிக்கப்படுவதற்கு முன்னாடி என்னென்னமோ அதிசயங்கள் எல்லாம், உலக அதிசயமெல்லாம் அங்கதான் இருக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய ஒரு கோடானு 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 ரூபாய்களை கொண்டு கொட்டி அந்த நகரத்தை நிர்மாணிக்கிறாரு. நிர்மாணிக்கிறதுனுடைய பொறுப்பு யார்கிட்ட இருக்கிறது? அபு ஹனீஃபா அவர்களுடைய பொறுப்பில் கொடுக்கப்பட்டு அவர் செய்கிறார். அதே மாதிரி வீதிகள் எல்லாம் வந்து நாற்பது முழம் அகலத்துக்கு இருக்கணும் சாலைகள், அந்த ரோடெல்லாம் எப்படி இருக்குன்னு உத்தரவு போடுறாரு. நாற்பது முழம்னு சொன்னா அறுபது அடி. அந்த காலத்துல இப்பதான் லாரிகள்லாம் போறதுக்கு நம்ம அதிகம் என்று நினைக்கிறோம். அந்த காலத்துல உள்ள மாட்டு வண்டி அந்த குதிரை வண்டி போறதுக்கு வந்து அறுபதுங்கிறது ஒரு பரக்கத்தான ஒரு ஆறு வண்டி ஒன்னா போலவன், நல்ல விசாலமான ஒரு அகலம். அந்த மாதிரியான ஒரு அகலத்துல தான் சாலைகள் வீதிகள் இருக்கணும், ரோடுனா இப்படி குறுகலா இருக்கக்கூடாது என்றெல்லாம் நல்ல அழகான முறையில திட்டம் போட்டு அவர் பண்ணுகிறார். இதுல வந்து அவங்க சொல்றாங்க, அந்த கணக்கு நாற்பத்தி ஒன்பது லட்சம் திர்ஹம் இந்த மக்கள் குடியிருப்புகளை நீக்கிவிட்டு இவருடைய அரண்மனை கோட்டை அவர் அவர் அரசு துறைக்கு செலவழிச்சது மாத்திரம். அரசு கோட்டை கட்டுவாங்க, அதுக்கு அந்த பள்ளிவாசல் ஒண்ணு கட்டிக்கிடுவாங்க. இந்த மாதிரி எல்லாம் அவங்களுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுவதற்கு மட்டும் நாற்பத்தி ஒன்பது லட்சம் திர்ஹம் செலவழிச்சிருக்க.